ஹாய் ஹலோ மக்களே, வணக்கம். Welcome back to our channel. அம்மா வர்றாங்க. தனுவாப்பா, ஹாய் சொல்பா. பாய் இல்ல, ஹாய். என்னடா எந்திரி ஆரம்பிக்கவே இல்லப்பா. ஹாய் ஹாய் ஹாய். போதும் போதும் போதும், இன்ட்ரோ கொடுத்தது. ஓகே மக்களே, பிம்பிள் வந்துருச்சா? இன்னைக்கு நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்னைக்கு எங்க ஊர்ல வந்து கண்காட்சி போட்டிருக்காங்க. ஸோ அதனால நாங்க வந்து எல்லாரும் போக போறோம். அங்க ஒரு ஆளை பாருங்க, மங்குஸ். அதனால எல்லாரும் வந்து கண்காட்சிக்கு போக போறோம். என்ன ஒண்ணு அப்படின்னா, வழக்கம் போல வந்து விஸ்வா வந்து வரல. சாயந்தரம் இது வந்து ஈவினிங் தான் போறோம். ஏன்னா 5 மணிக்கு மேலே தான் ஓப்பனிங். ஸோ அதனால 25ஆம் தேதியிலிருந்து ஆரம்பிச்சிருக்காங்க. எத்தனை நாள் இருக்கும் அப்படின்னு சொல்றேன். இது வந்து தேனி மாவட்டம் கம்பம். ஓகேவா? கம்பத்தில் வந்து கண்காட்சி போட்டிருக்காங்க. தேனியில் இருக்கீங்க அப்படின்னா வந்து, நீங்கள் தேனிக்குள்ளே இருக்கீங்க அப்படின்னா வந்து கண்டிப்பாக வாங்க. ஓகேவா? எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நான் வீடியோ போடுறேன். உங்களுக்கு பிடிச்சிருந்தா நீங்கள் கண்டிப்பாக வாங்க. என்ன ஒன்று அப்படின்னா, மழை பெய்யுது இன்னைக்கு வந்து மழை இல்லை, அதனால் வந்து போய்கிட்டு இருக்கோம். ஓகேவா? சரி, ஓகே. இப்போ நம்ம கிளம்பியாச்சு. சோனும் தம்பிக்கு ஒரு வாரமாக உடம்பு இல்லை, அதே டல்லாக இருக்கேன். விஜய் பாவம், என்ன பண்ண, இந்த கிளைமேட்டுக்கு அதுக்கும் உடம்பு சரியில்லாமல் போயிடுது. அதனால் இப்போ வந்து நம்ம கிளம்பியாச்சு. எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு அங்கே போய் நம்ம வந்து பார்ப்போம். ஓகேவா? எங்கள் அண்ணன் வந்து வழக்கம் போல வந்து வண்டி எடுத்துட்டு வருது. ஸோ, போவோம், சரியா? ஓகேவா? ஓகே தானே, வாங்க போவோமா? பாய், அங்கே பார்ப்போம். Okay, see you, bye bye. சொல்லு பாய் பாய். தனு. சோனு வா. தர்சித் வாடா.
இப்போ பார்த்தீங்க அப்படின்னா நம்ம வந்து காரை விட்டு இறங்கியாச்சு. இறங்கிட்டு வந்து பார்த்தீங்க அப்படின்னா எங்கள் அண்ணி, எங்கள் அண்ணியோட அம்மா, அத்தை வேணும் எனக்கு, என் தம்பி எல்லாம் இருந்தியான். தம்பியை மருமகனை பார்த்தோன்னே தூக்கி கொஞ்சணும்னு சொல்லிட்டு தம்பியை தூக்கிக்கிட்டேன். அப்படி நம்ம ஒரு ஃபோட்டோவுக்கு போஸ் கொடுப்போம் பார்த்தா என்னோட ஃபோனில் தானே வீடியோ எடுக்கிறாங்க. ஸோ ஃபோட்டோ எடுக்க முடியாது. அதனால் வந்து அப்படியே நான் அங்கிட்டு போய் ஒரு பார்த்துட்டு வருவோம், ஒரு அட்டண்டன்ஸை போட்டு வருவோன்ட்டு அப்படின்னு நான் கிளம்பிட்டேன். பாப்பாவும் வந்துருச்சு. சரி ஓகே அப்படின்ட்டு இப்போ சைட்லலாம் பார்த்தா நல்லா அந்த கட் அவுட் மாதிரி வச்சு நல்லா அட்ராக்டிவாக போட்டிருந்தாங்க. மேலே யானைக்கு மேலே வந்து ஒரு கழுகு மாதிரி வச்சு போட்டிருந்தாங்க. அது உண்மையிலே பார்க்க சூப்பராக இருந்துச்சு, உண்மையாக இருக்கிற மாதிரியே இருந்துச்சு. என்ன ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாங்கள் போனப்போ மழை இல்லை, அதனால் சரி நம்ம நல்லா ஒரு என்ஜாய்மெண்ட்டை போட்டு விடுவோம் அப்படின்னு நினச்சிட்டு தான் நாங்கள் வந்தோம். அப்புறம் இங்கே சைடில் பார்த்தீங்கன்னா இதே டிக்கெட் எடுக்கிற இடம். ஓகேவா, எங்கள் அண்ணன் வந்து வருது, காரை நிப்பாட்டிட்டு வருது. அது வந்ததுக்கப்புறம் தான் நம்ம வந்து டிக்கெட் எடுக்க முடியும். பாருங்கள், தண்ணுக்குட்டி ஓடுது, எங்கள் அண்ணன் தூக்கி கொஞ்சம் போகுது. அடப்பாவீங்களா சே, நான் அப்படிதான் மக்களை நினச்சி தூக்கி கொஞ்சம் ஒரு வீடியோ ஷார்ட்ஸாக கூட போட்டுருவோன்னு பார்த்தா அது ஈன்னு சிரிச்சிட்டு விட்டுருச்சு. நாங்கள் இங்கிட்ட இருந்து திட்டிக்கிட்டு இருந்தோம். ஸோ அது விழுகாது உங்களுக்கு. ஓகே, இப்போ வந்து நம்ம உள்ளே வந்தாச்சு. இதுதான் என்ட்ரன்ஸ். உள்ளே நம்ம கீழே போகும்போது வந்து கீழே சீட்டெல்லாம் விரித்து நல்லா அழகாக போட்டிருந்தாங்க. மொதல் கண்காட்சிகளை கூட கீழே இந்த மாதிரி விரிக்கலை. நம்ம உள்ள ஃபோட்டோ எடுக்கிறப்பே நல்லா க்ரீன் கலரில் லைட்ஸ் எல்லாம் போட்டு நல்லா வச்சுருந்தாங்க. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா உள்ளே எல்லாமே ஃபோட்டோஸ் எல்லாம் ஒட்டி நல்லா சூப்பராக வச்சுருந்தாங்க. எல்லாரும் வந்தீங்க அப்படின்னா நல்லா ஃபோட்டோ இதெல்லாம் எடுத்துக்கலாம். இப்போ பிள்ளைகளுக்கு பார்க்குறதுக்கு வந்து நான் ஒரு நல்ல எப்படி சொல்கிறது பிடிக்கும். ஓகேவா, அட்ராக்டிவாக தான் இருக்குது. இது வந்து உள்ள நம்ம ஃபோட்டோ எடுத்ததுக்கப்புறம் உள்ளே வந்தோடனே பார்த்தீங்கன்னா மிருக கண்காட்சி மாதிரி வச்சுருந்தாங்க. எல்லா மிருகமுமே வந்து ஒரிஜினலாக இருக்க மாதிரி இருக்கும். அங்கே வரப்போ எங்கள் அம்மா சொல்கிறாங்க, ஜாய் இங்கே பற்றியும் யானை ஆடுதுன்னா, ஆமாம் யானை நேரடியாக இருந்துச்சுன்னா நம்மளை சும்மா விட்டுருமாக்கும் அப்படி நானாக நினச்சிட்டு கிண்டல் பண்ணிட்டு அம்மா வந்திருந்தேன். அப்புறம் பார்த்தீங்கன்னா குதிரை, காண்டாமிருகம், காட்டெருமை, சிங்கம் எல்லாமே வச்சுருந்தாங்க. பார்க்கவே சூப்பராக இருந்துச்சு. எல்லாரும் ஃபோட்டோ எடுத்துகிட்டு இருந்தாங்க. அப்படி நான் இங்கிட்டு சைடில் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்தேன்னா அதனால் நம்ம வந்து கண்டினியூ பண்ண முடியல. சாரி, நான் ஃபோட்டோ எடுக்க முடியல. இங்கே பார்த்தீங்கன்னா இது என்னதுன்னு எனக்கு தெரியலையே இதுக்கெல்லாம். ஆனால் சத்தியமாக எனக்கு ஒரு சில மிருகம் எனக்கு தெரியாது மக்களே, அதனால் கோச்சுக்கிறாதீங்க ஓகேவா. இப்படி ஆடுது, மாடு பார்த்து ஆடுது. இது வந்து கிளியா ரொம்ப பெருசாக இருக்குது பார்த்தீங்களா, பார்க்கவே க்யூட்டாக இருந்துச்சு. நாங்கள் நிறைய ஃபோட்டோஸ் எல்லாம் எடுத்தோம். அங்கேயே நான் ஷார்ட்ஸ் வேறு போட்டிருப்பேன், நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், ஷார்ட்ஸ் போட்டிருப்பேன். நல்லா இருக்குது. டைனோசரா அப்படி என் பாப்பா பார்த்து ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கிட்டு இருந்துச்சு தனுக்குட்டி. அம்மா உள்ளே போகணும் போகணும்னு சொல்லிச்சு. ஆனால் உள்ளே நம்ம வந்து போகக்கூடாது. கொட்டளத்தில் முன்னாடியே போட்டிருந்தாங்க don't touch அப்படின்னு, யாரும் தொடக்கூடாது அப்படின்ற மாதிரி. ஒட்டகச்சிவிங்கி இருக்குது, எல்லாமே பாம்பு பாருங்களேன் எப்படி இருக்குது அப்படின்னு அப்படி பார்த்துட்டு ஃபோட்டோ எடுத்துகிட்டு என் தம்பி தான் விஜயை தூக்கி வச்சுக்கிட்டே இருந்தியான். கீழே இறக்கி விட சொன்னால் கூட விழுந்துருவாங்கக்கா அப்படின்னு. இந்த பாண்டா எப்படி பார்த்தீங்களா எப்படி இருக்குன்னு நல்லா இருந்துச்சு, சூப்பராக இருந்துச்சு. சின்ன ஏன்னா நம்ம வந்து எனி டைம் நம்ம இப்படியெல்லாம் போட மாட்டாங்கல்ல, எப்பயாவது போகிறப்ப வந்து பிள்ளைகளை கூப்பிட்டு போனோம் அப்படின்னா அவங்களுக்கும் என்ஜாய்மெண்ட்டாக இருக்கும், நமக்கும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். எப்போ பாரு வீட்டிலேயே இருந்துக்கிட்டே அந்த நாலு செவத்துக்குள்ளே உட்காந்துருப்போம். இந்த மாதிரி போயிட்டு வரும்போது நம்ம கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்கும். அதனால தான் இது என்னன்னு தெரியல மக்களுக்கு, தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். அவ்வளோதான், இது வந்து இவ்வளோ தான் என்ட்ரன்ஸு. அதுக்கடுத்து நம்ம
எதுக்கு இப்ப இதை போய் சரி விடு,
இதே மாதிரி ஒரு பொருட்காட்சி போட
அது உண்மையிலேயே போட்டுறணுமியா சொன்ன மாதிரியே போடலாம், தப்பு இல்ல. இங்கிட்டா போக
தனுக்கு போலீஸ் காணாம போச்சுன்னு சொல்லி
ஏய் வா, வேணாம் வேணாம். ஆஹா, கொலுசு காணாமனு அதத்தேன். என்னயா கேம்யா?
இது என்ன ஒரு டம்ளர்ல கேம்
ஒரு பந்தில் அனைத்து டம்ளரும் கீழே விழுந்தால் டெடி பியர் தர்றாங்க. எவ்வளவா? 30 ரூபாயா? சரி சரி.
விளாடுற.
ஒரே பந்துல விழுகாது எல்லா கிளாஸும்.
ஓ, மொத்தமா கீழே டேபிள்ல விழக்கூடாது, கீழே விழுகணுமா?
மொத்தமா விழுகணும். ஏயா டேபிளே விழுந்துக்கலாம், ஆனா மொத்தமா எல்லாமே விழுகணும். அதே மேட்ரு.
ஏய்
டேபிள்ல விழுக கூடாதா?
ஓ, அதாவது ஒரு பந்து ஒண்ணா மொத்த டம்ளருமே கீழே விழுகணுமா?
சரி சரி சரி, அது விழுகாது. அத நீ சொல்லக்கூடாது. யாரு நம்மள மாதிரி 10 பேர் சொன்னாங்க. விளையாடணும் ஆசையா இருந்துச்சுன்னா விளையாடு.
ஒரு வீர விளையாட்டு.
ஏ விழுந்துச்சுன்னா டெடி பியர் கிடைக்கும், மஞ்சள் கலர் எடுப்போம். போய் விளையாடியா?
விழுகலாம் என்ன செய்வ?
30 ரூபா.
போறேன், விளையாடுறான்.
நீ விளையாடுங்க. நீ குண்டெறிதல் போட்டியில சரி விளையாடு. முடியும்.
நான் விளையாடல, நீ விளையாடு.
ஏய் விளையாடு. ஏய்
ஏ நீங்க விளையாடுங்க. ஏ நீங்க விளையாட மாட்டீங்களா? ஏ நீங்க விளையாடுங்க. அப்படி வாங்க, அப்ப போவோம்ப்பா.
நீ சொல்ல மாட்டியா? நீ சொல்ல மாட்டியா?
ஏ விசா ஏறா ஏறா இல்ல ஏறா.
விளையாடு. இல்ல இரும்பு
அந்த அண்ணனே சிரிச்சுட்டு போயிட்டாங்க.
எல்லாமே விழுகலன்னா
என்னடா கொண்டு
மகாலட்சுமி எந்த பொருள் எடுத்தாலும் 10 20 30. ஏ உன் கூடதே வந்து சொல்லியா மானத்துக்கு ரொம்ப கூடுதல் எல்லாமே இங்க.
அங்க டேபிள்லதே விழுவான். அஞ்சு டம்ளருமே கீழே விழுவணும், டேபிள்ல விழுந்தா கிடையாது.
இருக்காத, உன்ன கூட எடு.
வந்து விளையாண்டுக்குறோமா?
வந்து விளையாடுவோம்.
இதுக்கு தானே ஆசைப்பட்ட, இதை சொல்லணும் வா. இது என்னது? ரிங் 50 ரூபா. என்னது? ஆமா 100 ரூபா. அவங்க சில்லற தருவோம்.
இது என்னம்மா?
என்னன்னா கதை கட்டுறாங்க. ஒரு கம்பி கட்டுற கதையெல்லாம்
ஏம்மா, இதுல போட்டு குட்டச்சி எடுத்தாரம்மா.
என்ன அது எடுத்து கரெக்டா
தருவாங்க. எவ்வளவு காயின்ஸ்
6 பால் நீங்கள் போட்டதுக்கப்புறம் எல்லாம் ஆட் பண்ணிக்கணும்.
எவ்வளோனே?
50 ரூபாயா?
50 ரூபாயாம்மா? இது எப்படிண்ணா இது?
6 பால் போட்டதுக்கப்புறம் எல்லாத்தையும் கூட்டி டோட்டல் என்ன வருதோ அது
என்ன வருதோ அதை நீங்க கொடுப்பீங்க. 50 ரூபா ஒரு பந்துக்கா? மொத்தத்துக்கு 50 ரூபா.
6 பால்.
சரி அப்பா,
சரி எடுத்து விளையாடு. போடு.
17 ரூபாய்க்கு அந்த டப்பாதே கிடைக்கும். ஆனா கேம் எல்லாம் 50 ரூபா.
ஏ அதுக்கு என்ன செய்ய முடியும்?
இல்லையா சார்?
ஒரு என்டர்டைன்மெண்ட்.
சரி ஓகே, விளையாடுறீங்களா? மகா விளையாடுயா?
இதே வந்து நீ
இப்போ நாங்கள் என்ட்ரன்ஸ்லேருந்து அப்படியே உள்ளே வந்துட்டோம். பார்த்தீங்க அப்படின்னா நிறையா கடையாக இருந்துச்சு. அப்புறம் பார்த்தீங்க அப்படின்னா இங்கே குர்த்தி இதெல்லாம் போட்டிருந்தாங்க, டாப் இதெல்லாம். அப்போ நம்மளை உள்ளே கூப்பிட்டாங்க. சரி எப்படி இருக்குன்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்க்கலாம் அப்படின்னு போனோம் அப்படின்னா சாதா டாப் மட்டுமே நான் 350 ரூபான்னாங்க. இன்னொன்று இருக்கிறது இந்த சைடில் தொங்குறதெல்லாம் 700 ரூபான்னு சொன்னாங்க. ஓவராக இருக்குடா சாமி. ஏன்னா நான் அவ்வளோ பட்ஜெட்லாம் எடுக்க மாட்டேன். எடுத்தேன் அப்படின்னா நான் மேக்ஸிமம் எடுக்கிறது உண்மையை சொல்லணும்னா நான் மீஷோவில் மட்டும்தான் மக்கள் எடுப்பேன். எனக்கு என்னோட பட்ஜெட்டுக்கு தகுந்த மாதிரி அது இருக்கும். ஃபேண்ட்டு, ஷாலு, டாப் சேர்த்தே நமக்கு 400லேயே முடிஞ்சிடும். எதுக்கு வேஸ்ட்டாக போட்டு டாப் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் ஒடியாந்துட்டேன். சொல்லிக்கிட்டு இருந்தேன் இங்கிட்டு வந்து போங்கடாயா அப்படின்னு சொல்லிட்டு கிண்டல் பண்ணிக்கிட்டு இருந்தேன். அதுக்கடுத்து அப்படியே வெளியே வந்தேன். வெளியே வந்தோடனே அங்கே பார்த்தோன்னே இந்த கிளி இதுகள்லாம் அழகாக இருந்துச்சு. அதை பார்த்தோன்னே என்னைய மாதிரி இருந்துச்சு, அந்த அழகாக க்யூட்டாக இருந்துச்சு அதை பார்த்தோன்னே. அதனால் ஏன்னா நானும் ஒரு க்யூட்டு தானே, அதனால் ஓவரா பண்ணுறேனோ. சரி ஓகே பரவாயில்ல, அட்ஜஸ்ட் பண்ணிக்கோங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அது அந்த இதை பாருங்களேன், அந்த தொங்குனே டெடி பியரு, அந்த கீழே ஒன்று கிளி மாதிரி வச்சு தொங்குச்சு. அதை பார்த்தோன்னே ரொம்ப அழகாக இருந்துச்சு. பட் நம்மளோட வீட்டில் எங்கே போட முடியும், நம்ம சொந்த வீடு கட்டினதுக்கப்புறம் போட்டுக்கலாம்னு எங்கள் அண்ணன்ட்ட சொல்லிக்கிட்டு இருந்தேன். ஆனால் எடுத்தோடனே எல்லாமே 100 ரூபா. இந்த மாதிரி கண்காட்சிக்கு போகிறப்ப எல்லாமே நமக்கு காஸ்ட்லியாக தான் விற்பாங்க. ஃபுட்டாக இருக்கட்டும் எல்லாமே வந்து காஸ்ட்லியாக தான் நம்ம சொல்லுவாங்க. அதனால் நம்ம போயும் எதுவும் எடுக்காமலும் வர முடியாது. ஆனால் இருந்தாலும் நான் வேடிக்கை பார்த்துட்டு சரி ஓகே இருக்கட்டுங்க, அடுத்து நாங்கள் வீடு கட்டினதுக்கப்புறம் வந்து வாங்கிக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேன். குழந்தைகளுக்கு பார்த்தேன் என்ன அப்படின்னா, அவங்கெல்லாம் வந்து நாங்கள் எத்தனை ரூபாய்க்கு நமக்கு தெரியும்ல, நம்ம குழந்தைங்க சும்மாவா இருக்குங்க, எவ்வளோ ரூபாய்க்கு வாங்கினாலும் உடச்சி தாக்கிடுவாங்க. அதனால் வச்சுட்டு அப்படியே திரும்பி வந்தாச்சு, கடையை சாத்துங்கடா அப்படின்னு சொல்லிட்டு திரும்பி அப்படியே இப்படியே வந்துட்டோம். இங்கே நான் பாப்கார்ன் கடை பார்த்தோம். சரி பாப்கார்ன் வாங்குவோன்னு சொன்னால் சரி 30 ரூபா 20 ரூபா இருக்கும் வாங்குவோன்னு பார்த்தா அவங்க நடனா 50 ரூபான்னு சொன்னாங்க. நம்ம வெளியே விற்கிறதே 10 ரூபா தானே மக்களே, 50 ரூபாய்க்கு வாங்குவான்னு யோசிச்சுட்டே இருந்தேன். எங்கள் அண்ணன் பரவாயில்ல வாங்குமே, ஒரு நாள் தானே வாங்குமேன்னு சொல்லிச்சு. சரி 50 ரூபா இருந்துச்சுன்னா வேறு எதுவும் யூஸ் பண்ணிக்கலான்னு பார்த்தேன். அப்புறமா வாங்குமே அப்படின்னு சொன்னோடனே சரி ஓகே நமக்கு இல்லாட்டியும் வந்தவங்க சாப்பிடுவாங்கல்ல அப்படின்னு சொல்லிட்டு நான் அப்படியும் இந்தாயா காசு அப்படின்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணன்ட்ட கொடுத்து அப்படியும் வாங்கிருச்சு. ஒரு பாப்கார்ன் தான் வாங்கினோம். என்னைய நிறையா வச்சு கொடுங்கண்ணே அப்படின்னு சொன்னேன். சரிப்பா ஓகேப்பா அப்படின்னு சொல்லி அவங்க போய் டிக்கெட் எடுத்துகிட்டு நம்ம எது எது வாங்குகிறோமோ அதுக்கெல்லாம் வந்து முன்னாடி ஒரு ஆள் உட்காந்துருப்பாங்க. அவங்கள்ட்ட போய் நம்ம டிக்கெட் வாங்கணும். டிக்கெட் வாங்கினதுக்கப்புறம் தான் நமக்கு வந்து எல்லாமே கொடுப்பாங்க. இந்த கப்பில் தான்ப்பா வரும் அப்படின்னு சொல்லி கப்பை காமிச்சாங்க. அப்படின்னு நமக்கு எடுத்து கொடுத்தாங்க. வெளியே வரும்போது நம்ம வெளியே இருந்து ஸ்நாக்ஸும் வாங்கிட்டு வர முடியாது. வாங்கிட்டு வரணும்னு நினச்சாலும் வாங்கிட்டு வரலாம். இருந்தாலும் பிள்ளைங்க அது இதுன்னு பார்த்தோன்னே கேட்கும்ல, அப்போ நம்ம வாங்கி தராமல் இருக்க முடியாது. அப்படி வாங்கியாச்சு. அப்படி வாங்கிட்டு ரெண்டு வாயில் போட்டு அப்படியும் நான் வந்து என்ன பண்ணேன், அந்த அப்படியும் எங்கள் அண்ணனும் வந்துருச்சு. அப்படி தம்பியும் அதை எடுத்து அம்மா அம்மான்னு சொல்லி சாப்பிட்றேன். சின்ன பையனுக்கு மேக்ஸிமம் அதை கொடுக்கக்கூடாது. ஆனால் இவங்க சும்மா சொன்னால் கேட்டால் தானே. இங்கே பாருங்க மக்களே, அப்படி எங்கள் அண்ணனை மேலே இருக்கிறது கொட்டுதுன்னு சொல்லி எடுக்க சொல்லிட்டேன். அது வந்து அழுது பாருங்க, அழுது. அப்படியும் எங்கள் அண்ணி எல்லோரும் முன்னாடி போய்கிட்டு இருந்தாங்க. அவங்கள பிக்கப் பண்ணிட்டு போகணும் அப்படின்னு சொல்கிறதுக்காக அப்படியும் போய்கிட்டு இருக்கோம். உள்ளே இதுதான், இது முடிஞ்சோடனே வந்து உள்ளே நம்ம அங்கே தான் ராட்டணும், நம்ம விளாடுறது எல்லாமே போட்டிருந்தாங்க. அந்த ட்ரெயின் மாதிரி இருக்கிறது எல்லாமே போட்டிருந்தாங்க. இது வந்து ஆரம்பித்து ஒரு 2 நாள் 3 நாள் தான். அதனால தான் இந்த இதெல்லாம் அப்படியே இருக்குது. இன்னும் கொஞ்சம் போடுவாங்க போல், கடைகள் எல்லாமே போடுவாங்க போல். அதனால் அப்படியே நாங்கள் உள்ளே நான் காமெடி பண்ணிக்கிட்டே எதையாவது பேசிகிட்டே வந்துக்கிட்டே இருந்தேன். எங்கள் அண்ணன் அப்படியே பார்த்துச்சு. தனுவுக்கு ரொம்ப சந்தோஷம். இதெல்லாம் பார்த்தோன்னே ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. பாவம் சின்ன பிள்ளைங்க தானே.
எங்கேயும் நமக்கு இங்கே விளாடுற மாதிரி எதுவுமே இல்லைல்ல மக்களே. இந்த சைடெல்லாம் வந்து இந்த மாதிரி கண்காட்சி இந்த மாதிரி போட்டால் தான் நம்ம வந்து போக முடியும். அப்படி வந்தாச்சு நம்ம. அப்படியும் எங்கள் அண்ணியும் எடுத்து பாப்கார்னை ரெண்டு வாயில் போட்டுக்கிருச்சு, எல்லாம் கொறிச்சிக்கிட்டு இருக்காங்க. கொறிச்சிக்கிட்டே நாங்கள் எல்லாத்தையும் வேடிக்கை பார்த்துட்டு இங்கே ஒரு ட்ரெயின் மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதில் நான் போகணுன்னு ஆசைப்பட்டு சொன்னேன். அதுக்கடுத்து அவங்க 70 ரூபான்னு ஏதோ சொன்னாங்க. அதுக்கும் வேறம் பேசினேன், 50 ரூபாய்க்கு போக முடியுமான்னு. இல்லை, நாங்கள் வேலைக்கு தான் இருக்கோம், அது அப்படி இது பண்ண மாட்டாங்க அப்படின்னு சொல்லுச்சு. சரி ஓகே பாவம் அவங்கள்ட்ட போய் என்ன வேறம் பேசுறது அப்படின்ட்டு விட்டுட்டேன். எங்கள் அண்ணனும் எங்கள் அண்ணி இங்கிட்டு இருந்து எங்கே போனாலும் வேறம் பேசுகிற வேலை தானே உனக்கு அப்படின்னாங்க. நீங்களே சொல்லுங்கள் மக்களே, நம்ம ஏதாவது இப்போ கடைக்கு போகிறோம் நகை எடுக்கிறோம் அப்படின்னா வேறம் பேசாமல் இருப்போமா சொல்லுங்கள்? அது மாதிரி தான் நான் கேட்டேன். சின்னப்பிள்ளைத்தனமாக இருக்கோ, சரி பரவாயில்ல விடுங்க, அவங்க கேட்டாலும் தர மாட்டாங்க, இருந்தாலும் நம்ம கேட்குற கடமைக்கு கேட்போம்னு சொல்லிட்டு தான் நான் கேட்டேன். அப்படி உள்ளே வந்தாச்சு. உள்ளே வந்து இங்கிட்டு பார்த்தீங்க அப்படின்னா இதெல்லாம் வந்து ஸ்நாக்ஸ் விற்கிறது, இது பானிபூரி அந்த மாதிரி போட்டு விற்பாங்க. சைடில் பார்த்தீங்கன்னா பேய் வீடு வாங்க வாங்கன்னு கூப்பிட்டாங்க. எதுக்கு பேயை தேடி போய் பார்க்குறோம், நம்மளே ஒரு பேய் தானேன்ட்டு நானாக நினச்சிட்டு அப்படியும் இங்கிட்டு வந்துட்டோம். இங்கிட்டு வந்து ஒரு தடவை சுற்றி பார்த்துட்டு அதுக்கடுத்து அந்த ட்ரெயினுக்கு போவோம் அப்படின்னு நினச்சிட்டு இங்கே நாங்கள் நின்றுருக்கோம்ல, இந்த இடத்துலேருந்து அந்த ட்ரெயின் போகிற இடம் இருக்குது. இங்கிட்டு இது ஸ்னோ வேர்ல்டுன்னு சொல்லி போட்டிருப்பான், பனி உலகம். போனால் பனிக்கட்டியை தூக்கி தூக்கி எறிவாங்க, அவ்வளோதான் பனி உலகம். இதுக்கு எதுக்கு போட்டு வேஸ்ட் ஆகிக்கிட்டு சளி பிடிக்கும், ஏற்கனவே தம்பிக்கு வேறு சளி, பாப்பாவுக்கும் காய்ச்சல், அதனால் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே நின்று வேடிக்கை பார்த்துக்கிட்டே நின்றுருந்தேன். நானும் அந்த பாப்கார்னை சாப்பிட்டுட்டே நின்றுருந்தோம்.
ட்ரெயினில் ஏறி உக்காந்தாச்சு. உக்காந்தோடனே கொஞ்சம் பயமாக தான் இருந்துச்சு. ஏன்னா அந்த ட்ரெஸ் எல்லாம் ரொம்ப வழுக்கும். அது ஒரு கையில் தம்பியை வச்சுட்டு ஒரு கையில் கேமரா வேறு பிடிச்சிருந்தேன். ஸ்டார்ட் பண்ண உடனே கொஞ்சம் என்னமோ மாதிரி இருந்துச்சு. அதுக்கடுத்து கொஞ்சம் ஸ்மூத்தாக தான் போச்சு. பயப்படுற மாதிரியெல்லாம் ஒன்றும் த்ரில்லிங்காலாம் இல்லை, நல்லா இருந்துச்சு. என்ன ஒன்று ட்ரெஸ் வழுக்கிக்கிட்டே இருந்துச்சு. தனுக்குட்டி வந்து இந்த கேமில் ஏற்றி விட சொல்லி நிறையா நாள் கேட்டிருக்கேன். ஆனால் நான் போகிறப்ப ஏற்றி விடவே மாட்டேன், சரி கீழே விழுந்துருவேன்னு சொல்லிட்டு இப்போ கொஞ்சம் வளர்ந்ததுனால அம்மா ஏற்றி விடுங்கன்னு சொன்னால் நான் ஏற்றி விடல. அவங்க மாமாட்ட கேட்ட உடனேவும் எங்கள் அண்ணன் போய் அப்படியே ஏற்றி விட்டுச்சு. நான் கூட ஏற மாட்டேன்னு நினச்சேன். லாஸ்ட் பார்த்தா வேறு லெவலில் ஏறிட்டான். ஏன்னா அவன் எதுவுமே நம்மளால் சாதிக்க முடியாதுன்னு இருக்கக்கூடாதுல்ல. அதனால் நாங்கள் எப்பயுமே அவனை வந்து அவங்க டேடியும் எதுனாலுமே உன்னால் முடியும் முடியும்னு சொல்லியே, அது இப்போ சின்ன பிள்ளையிலேருந்தே நான் போலீஸ் ஆகணும் போலீஸ் ஆகணும்னு சொல்லுவான். அதை நாங்கள் சொல்லி சொல்லியே ஒன்று ஒன்று பண்ண வச்சுருவோம். சாப்பிடாட்டியும் காய் இது சாப்பிடாட்டியுமே நீ சாப்பிட்டா போலீஸ் ஆகுன்னு சொன்னால் சாப்பிட்ருவேன். அதனால் இவன் நல்லா ட்ரை பண்ணி ஏறினேன். எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. பாருங்கள் வேறு லெவல். ஆனால் இதே ஃபஸ்ட் டைம் அவன் ஏறுறேன், ஆனால் சூப்பராக ஏறிட்டான். அதனால் நம்ம குழந்தைகள்கிட்ட வந்து நம்ம உன்னால் முடியாது அப்படிலாம் எதுவுமே சொல்லக்கூடாது. உன்னால் கண்டிப்பாக முடியும்டா, நீ செய்டா, நீ பண்ணுறா, எதுனாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொன்னோம்னா அவங்களுக்கும் ஒரு தன்னம்பிக்கை வந்த மாதிரி இருக்கும். பாருங்கள் மேலே ஏறிட்டேன். ஆனால் நான் இந்த டயத்தில் அங்கிட்டு இருந்தேன். எங்கள் அண்ணன் தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. ஹாப்பியாக எங்கள் அண்ணனுமே சொல்லுச்சு, அதெல்லாம் ஏறிடுச்சுமே அப்படின்னு சொல்லிச்சு. இந்தா இதுக்கடுத்து தான் அவனுக்கு அது ஃபஸ்ட் டைம் ஏறினதுனால வாமிட் வேறு எடுத்துட்டான். இந்த கேம் முடிஞ்சதுக்கப்புறம் வந்து கீழே வந்து வாமிட் எடுத்துட்டான். பாவம் ரொம்ப டயர்டாயிடுச்சு போல். பாருங்கள் எப்படி ஏறுதுன்னு.
இதெல்லாம் பிள்ளைகளுக்கு வந்து ஒரு ட்ரைனிங் மாதிரி தானே, ஓகேவா? இதெல்லாம் நம்ம ட்ரைனிங் மாதிரி தான். இந்த ஏறியான் பாருங்க, ஒரு வேடிக்கை வேறு மேலே. அதெல்லாம் வேறு லெவலில் ஏறிடுவேன். ஏதோ குட்டி கலாட்டா பண்ணுறேன் போல். அப்படி நாங்கள் கார் ஏற வந்துட்டோம். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அந்த கேம் முடிஞ்சோடனே தனு வந்து வாமிட் பண்ணிட்டேன். அதனால் சரி வீட்டுக்கு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே கிளம்பியாச்சு. அப்படியும் சரி கார் நிற்கிற இடத்துக்கு வந்துட்டோம். எங்கள் அண்ணன் வந்து ஃபஸ்ட்டு எங்களை விட்டுட்டு வந்து பிக்கப் பண்ணிக்கிறேன்னு சொல்லிட்டு எங்கள் அண்ணி எல்லாரையும் நிற்க வச்சிருச்சு. இப்போ வந்து காரில் உட்காந்தாச்சு.
சோனு என்னயா?
அவ்வளோதான் மக்களே, வீட்டுக்கு கிளம்பிட்டோம். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஓகேவா? பாய்.